Hey hello guys, நான் உங்கள் கேம் கார்த்திக் பேசுகிறேன். சேனல் புதுசாக நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கேட்குற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது சிமுலேட்டர் கேம், ஓகேவா? இது என்ன நம்மனா super market super market simulator. வாங்க நம்ம கேம் ப்ளே பண்ணுவோம். நான் நேற்றே நிறைய இடம் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் நிறைய சிமுலேட்டர் கேம் வரும், எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஓகே, பிடிக்கணும்னு பார்த்தோன்னு ஆகணும், பிடிக்கும் நான் நம்புகிறேன். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் இங்கே உக்கார போகிறேன். உட்காந்து எத்தனை பேர் இன்றைக்கி வராங்கன்னு நம்ம பார்க்கணும். அதுதான் சொன்னேன், ரன் பண்ணிகிட்டே இருக்கணும். இதெல்லாம் இங்கேருந்து தான் கரெக்டாக இருக்கும் கைஸ். உண்மையிலே இது எல்லாமே காலி ஆகட்டும். எல்லாமே காலி ஆகட்டும்னா அவ்வளோதான். இஷ்டம் தான் வாங்குறாங்க, இஷ்டம் தான் இப்போ நாலு ரூபா போட்டுக்கலாம். நாலு ரூபா தொண்ணூறு புள்ளி தொண்ணூறு பைசா. இந்த ஓடாத்தில் என்ன பண்ணணும்னா, ஓடாமல் இருக்குது இதெல்லாம் ஒன்று ஒரு ரூபாயில் ரெண்டு ரூபாயில் போட்டுக்கிட்டா போதும். ரெண்டு ரூபா கூட தேவையில்ல. ஒரு ரூபா ஒரு ரூபான்ட்டு ஒரு ஒரு ரூபா போட்டு பைசா போட்டு தொண்ணூறுரூவா வச்சுக்கலாம். இந்த தண்ணி இந்த இது ஓடல, மூணு ரூபா வச்சுப்போம், இல்லை அஞ்சு ரூபா வச்சுப்போம். தண்ணி பாட்டிலும் ஓடல, மூணு ரூபா வச்சுப்போம். இதுவும் ஓடல, அஞ்சு ரூபா வேணாம், வேணாம், அஞ்சு ரூபா வச்சுப்போம்.
அவ்வளோதான் கைஸ், மீதெல்லாம் அதே பார்த்துக்கும். இப்போ ஓடும் பாருங்க, சும்மா இந்த ஓடுது பார்த்தீங்களா டைனமிக்கு. இருங்க, நம்ம இதெல்லாம் ஓடட்டும், அப்போ தான் எல்லாத்தையும் அடிக்க முடியும் எது எதுன்னு பார்த்து. இதுனா இது எக்ஸ்பென்சிவ் ஆகுதாமே. இங்கே தான் வச்சேன். அடிங்கொய்யாலா ஆயிலடா இவ்வளோ அதிகம் உங்களுக்கு. ஆயில் கம்மி ரேட்டில் தான் இருக்குது. அப்போ இதுதான் உங்களுக்கு பிரச்சனை. இதுதான் ஓட மாட்டுதில்ல. ஆ எப்படி ஓடும் இவ்வளோ ரேட் வச்சா? பதினாலு ரூபா இதுதான் கரெக்டாகும். இப்போ ஓடும் பாரு. வெயிட் பண்ணுவோம், ஓடும். வேறு என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது? இது ஒரு ரெண்டு, இது ஒரு மூணு, நாலு வாங்கிட்டேன். அப்புறம் வேறு என்னது? இது ஒன்று, இது ஒரு ரெண்டு வாங்கிட்டு, இது ஒரு ரெண்டு வாங்கிட்டு.
கொஞ்சம் காசு வந்தால் நம்ம அதை வாங்கிடலாம். அதுக்கு வெயிட் பண்ணுவோம், வேறு வழி இல்லை. இதோ வந்துட்டாங்கக்கா. Happy journey, bye. ம், அது வச்சாதான் ஓடும். சீக்ரெட். ஓடாத்தெல்லாம் கம்மி கம்மி ரேட்டில் போட்டால் ஓடிடும் டப்பு டப்புன்னு. ஐயோ, இருபது ரூபானா? இருபத்தி இது நாலு ரூபானா?
அவ வச்சு சாமி பார்த்துட்டு என்ன சொன்னா, அவ வேணாம் அப்படின்னு சொன்னா அவ என்ன சொன்னா,
பரவாயில்ல, கொஞ்சம் லாஸ் தான். ஓகே காய்ஸ், நம்ம இதோட முடிச்சிடலாம். ஓகேவா? வெளில பொருள் இருக்குது நினைக்கிறேன். இல்லை சரி ஓகே காய்ஸ், நம்ம இதோட முடிச்சிடலாம். சேனல் புதுசாக நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கேட்குற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. நம்ம நாளைக்கான அப்கிரேட் பார்ப்போம். ஓகே இருங்க, நம்ம இந்த கணக்கை பார்த்துட்டு போயிடலாம். இன்றைக்குன்னு பார்த்தா நம்மளுக்கு இரநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் லாஸ், புள்ளி பதினாறு பைசா லாஸ். ப்ராஃபிட் பார்த்தா முந்நூற்றி பதினாலு பைசா எழுபத்தி எட்டு ரூபா. என்ன பண்ணுறது நேரம்.